அப்பா, எனக்கு சில பழமொழிகளில் சந்தேகம் இருக்குது. ஊரார் பிள்ளைய ஊட்டி வளர்த்தா தான் பிள்ளை தானே வளரும்னு சொல்கிறாங்களே, அடுத்த வீட்டு பிள்ளைய ஊட்டி வளர்த்தா நம்ம பிள்ளை எப்படிப்பா வளரும்?
அது அப்படி அல்லப்பா. ஊரார் பிள்ளையை ஊட்டி வளர்த்தால் தாம் பிள்ளை தானே வளரும் என்ற பழமொழி சரியானது. ஊரார் பிள்ளை என்பது வீட்டுக்கு வந்த மருமகள். அந்த மருமகளை முறையாக வைத்திருந்தால், அவளை ஒழுங்காக வளர்த்தால் அவள் வயிற்றில் வரக்கூடிய குழந்தை நன்றாக வளரும், தானாக வளரும் என்றும், அந்த அவர்கள் பெற்று வளர்க்கக்கூடிய குழந்தைகளையும் மருமகளை ஒழுங்காக வைத்திருந்தால் அந்த குழந்தையை நன்றாக வளர்ப்பார்கள் என்பதும், ஆகையினால் அந்த மருமகளுக்கு தொல்லை கொடுக்காமல் வளர்க்க வேண்டும் என்ற கருத்தை கொண்டு இந்த பழமொழி சொல்லப்பட்டது.
அடுத்து மங்குதிரையை நம்பி ஆற்றில் இறங்காதேன்னு சொல்கிறாங்களேப்பா, மண் குதிரை இந்த பொம்மை குதிரையை நம்பி யாராவது ஆற்றுல இறங்குவாங்களா? இது எதுக்கு சொல்லுவாங்க?
அப்படியல்ல, மங்கு திரையை நம்பி ஆற்றில் இறங்காதே. அதாவது திரை என்றால் தண்ணீர், மங்கு திரை என்றால் ஆற்று பெருக்கெடுத்துட்டு குறைந்து ஓடுகிற பொழுது பழைய நினைவில் நீங்கள் போக வேண்டாம். அது பள்ளம் பறித்து கொண்டு ஆழத்தில் போய்கொண்டிருக்கும். அதில் நீங்கள் இறங்கினீர்களானால் உங்களுக்கு ஆபத்து இழுத்து கொண்டு போய்விடும் என்பதற்காக மங்கு திரையை நம்பி ஆற்றில் இறங்காதே என்ற பழமொழி கூறப்பட்டது.